வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேச ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? கிருத்திகை நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அசுபதி நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த மேசராசி நேயர்களே, ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் மேச ராசிக்கு தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி செய்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு பணம் வரவு கூடும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் நினைத்ததை சுக்கிர பகவான் நடத்தி வைப்பார். கவலைப்படாதீர்கள். குரு பகவான் சகோதர ஸ்தானத்தில் பயிற்சியில் இருக்கிறார். சகோதரன் விஷயத்தில் கவனம் தேவை. ஆரோக்கிய ஸ்தானத்தில் சூரியன் புதன் பயிற்சி செய்கிறார்கள். ஆரோக்கியம் கூடும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாயும் கேதும் பயிற்சி செய்கிறார்கள். முன்னோர்கள் ஆசீர்வாதம் குறைவாக இருக்கும். லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் தேவைக்கு மேல் பணம் வாரி வழங்குவார். எதை தொட்டாலும் இந்த மாதம் வருவாய் உண்டு. ஆனால் உங்களுக்கு வருவாய்க்கு மேல் செலவு அதிகரிக்க சனி பகவான் விரய சனி ஆரம்பம். ஆதலால் நீங்கள் உங்களிடம் கவனமாக இருங்கள். கவன சிதறுகள் இருந்தால் பொருள் பணம் விரயம், ஆரோக்கிய விரயம், குடும்பங்கள் பிரிவு மற்றும் பிள்ளைகள் மேல் கவனம் வையுங்கள். உங்களுக்காக கிரகங்களை தனித்தனியாக ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். வரவு செலவு ஆரோக்கியத்திற்கும் கவனமாக செயல்படுங்கள் என்று சொல்கிறேன். அந்தந்த கிரகங்களை அந்தந்த கிரகம் ஆட்சி செய்யும். மாணவ மணிகள் படிப்பில் கவனக்குறைவாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero.